எல்லாரும் எப்போ எழுந்திருக்கு, மற்ற நாளில் எப்படி எழுந்திருக்கிறோமோ இல்லையோ, இந்த 30 நாள் 5லேருந்து 5:30 எழுந்தாக்க என்ன ப்ராக்டிசஸை பண்ணினா தன்னிறைவு, அமைதி, தனக்கு தேவையானவற்றை எப்படி பிரபஞ்சத்திலிருந்து அவர் கடவுள்கிட்டேருந்து பெற்றுக்கொள்வதுங்க. ஸோ காலபுருஷனுடைய பிரம்ம முகூர்த்தமான தனுர் மாதத்தில் நமக்கு 2 மணி நேரம் தான் கிடைக்கும். 4லேருந்து 6 காலையில், ஈவினிங் 4லேருந்து 6ங்கிறத நம்ம எடுத்துட்டாலும் மார்னிங்கை தான் எடுத்துப்போம். இந்த ஒரு மாதம் முழுக்கவுமே பிரம்ம முகூர்த்தம். சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா இந்த உஷத்கால 30 நாளில் பண்ணக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ், ஒவ்வொரு ப்ராக்டிஸும் நம்மை உச்சியில் கொண்டு வைத்து யோகிக் லெவலில் அந்த பேரண்ட நாயகனார் பரபிரம்மத்துடன் இணைக்கும் வழியை ஏற்படுத்தும். யம நியமங்கிறது காலையில் எழுந்து குளிச்சு ஒரு விளக்கேற்றி வச்சு இந்த பிரம்மத்தை நோக்கி பரபிரம்மத்தை நோக்கின ஒரு பயிற்சியை கடைபிடிக்கலாம். நான் யாருக்காக பிறந்திருக்கேன், எதுக்காக பிறந்திருக்கேன், நான் என்ன வேலை செஞ்சால் நல்லாயிருக்கும், நான் எப்படி சம்பாதிப்பேன், நான் எப்படி என் குடும்பத்தை காப்பாற்றிப்பேன், என்ன மாதிரி எனக்கு மனைவியோ கணவனோ வருவார், என்ன மாதிரி எனக்கு குழந்தைகள் பிறக்கும், இந்த குழந்தைகளை நான் எப்படிப்பட்ட டாக்டர் ஆக்குவேனா, இன்ஜினியர் ஆக்குவேனா, இத்தனை விளக்கங்களும் இந்த பாவை நோன்பை பண்ணுறக்கூடிய ஒருவருக்கு கிடைக்கும்.
Temple Express நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட astro reiki author astrologer Sudha Kumar ma'am இருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
12 மாதங்கள் இருந்தாலும் இந்த மார்கழி மாதம் அப்படின்றது ஒரு ஸ்பெஷலான மாதம் தான். காலையிலே எந்திரிச்சு வீட்டு வாசல்ல விளக்கேற்றி கலர் கோலம் போட்டு கோயில் எல்லாமும் பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து பூஜைகள்லாம் ஆரம்பிச்சிருவாங்க. பாட்டு கூட ஒன்று இருக்கு, மாதங்களில் அவள் மார்கழி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி மார்கழி மாதத்துல என்ன மேம் அவ்வளோ ஸ்பெஷல்?
மார்கழி மாதத்தோட ரொம்ப வெரி ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி அஸ்ட்ராலஜிக்கலாக இதை சொன்னால் எல்லாருக்குமே அழகாக புரியும். என்னென்னா, அந்த துலா மாதம்னு சொல்லப்படக்கூடிய துலா ராசியில், அதாவது ஐப்பசி மாதத்தில் சூரியன் நீச்சம். சூரியன் நீச்சம் அப்படின்னா சூரியனுடைய ஒளி இல்லைன்னு நம்ம எடுத்துக்கலாமே. ஏன் நம்ம அவங்க லாங்குவேஜில் பேசணும்? நம்ம சூரியனுடைய ஒளி இல்லை. சூரியனோட ஒளி எப்போ இல்லாமல் இருக்கும்? ராத்திரி 12லேருந்து 2 மணி வரைக்குமா? ஸோ இந்த துலா மாதம்ங்கிறது 12லேருந்து 2 ஐப்பசி மாதம், கார்த்திகை மாதம் 2லேருந்து 4. அப்போது மார்கழி மாதம் என்ன வரும்? 4 to 6. இதை தானே நம்ம பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோம். ஸோ காலபுருஷனுடைய பிரம்ம முகூர்த்தமான தனுர் மாதத்தில் நமக்கு 2 மணி நேரம் தான் கிடைக்கும். 4லேருந்து 6 காலையில், ஈவினிங் 4லேருந்து 6ங்கிறத நம்ம எடுத்துட்டாலும் மார்னிங்கை தான் எடுத்துப்போம். இந்த ஒரு மாதம் முழுக்கவுமே பிரம்ம முகூர்த்தம்.
அப்படிப்பட்ட அந்த பிரம்ம முகூர்த்த காலத்தில், பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜையோ எதையோ செய்யும், நம்ம செய்யப்படக்கூடிய தியானமோ எனி ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ், ஆன்மீக வளம்ங்கிறது 100% நிச்சயமாக கிடைக்கும். அப்படிப்பட்ட அந்த ஆன்மீக வளம் எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னு கேட்டால் தெரியாது. இதை பறைசாற்றுறதுக்கு தான் கோவில்கள்லையும் பக்தர்களும் பஜனையோ இல்லை பூஜையோ கும்பல் கும்பலாக சேர்ந்து அதை செய்யறாங்க. இது நம்ம சம்பிரதாயப்படி. சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா இந்த உஷத்கால 30 நாளில் பண்ணக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ், ஒவ்வொரு ப்ராக்டிஸும் நம்மை உச்சியில் கொண்டு வைத்து யோகிக் லெவலில் அந்த பேரண்ட நாயகனார் பரபிரம்மத்துடன் இணைக்கும் வழியை ஏற்படுத்தும். காலங்கார்த்தால நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சாலே நம்மளுடைய யோகமானது சித்தி அடைஞ்சிடும் சொல்கிறோம். 30 நாளும் இருக்குது. இந்த 30 நாளில் யோக சித்தி அடையுமா அடையாதா? இதை தான் நம்ம திருமூலர்லேருந்து பிடிச்சி எல்லா சித்தர்களும் ரிஷிகளும், ஏன் ஆழ்வார்கள் ஆச்சாரியன்கள் அத்தானா பேரும் குருமார்கள் கொடுத்துருக்கா. அதன்படி தெரிந்தவர்கள் தெரியாதவர்களை அழைத்து கொண்டு அந்த அந்த மார்கழி மாதம் நூக்கிறது அந்த நோன்பை வந்து பாவை நோன்பு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பஜனையோ ஒரு ஆன்மீக பயிற்சி எடுத்துக்கிட்டு கூட்டம் கூட்டமாக கொண்டாடுறது அப்படிங்கிற வழக்கத்தில் நம்மளுடைய மூதாதையர்கள் நம்மளை வளப்படுத்துறதுக்காக பண்ணியிருக்காங்க. சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி என்ன சொல்கிறோம், ஓசோன் லேயரில் ஓட்டை விழுந்துடுச்சு சொல்கிறோமா? அந்த சுற்றுச்சூழலையுடைய பாதுகாப்புக்கு அந்த நாள் அந்த நேரம் ரொம்ப நல்லதாக இருக்கும். சூரியனிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த இளவெய்யல், அந்த தேவையான நமக்கு தேவையான விட்டமின் ஏ அண்ட் டியை கொடுக்கக்கூடிய அந்த நேரத்திலேருந்து நமக்கு உண்டானது கிடைக்கும். கிடைக்கும்போது உடல் வளம் பெறும், மனம் வந்து அமைதியான நிலையில் இருக்கும். ஏன்னா நம்ம பண்ணுறதெல்லாம் ஆன்மீக பயிற்சிகள், சரியா? அடுத்தது ஆன்ம பலம்ங்கிற ஆன்மீக வளர்ச்சி, ஆன்மீக சித்தி எல்லாமே இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா உடல், மனம், ஆன்மா இவை மூன்றும் அழகாக சீராக சேர்ந்து செயல்படக்கூடிய நாள் மார்கழி மாதத்தின் 30 நாட்கள், 1 2 இல்லை. ஸோ அதனால தான் நாங்கள் வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா மார்கழி மாதத்தில் 30 நாளும் காலையில் 5லிருந்து 5:30 வரைக்கும் ஒரு சத்சங்கம் நடத்துவோம். இந்த சத்சங்கத்தில் என்ன சொல்லி கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டர்ஃபுல் பீசஸ். நான் இப்போ சொன்னேன், திருமூலர் திருமந்திரத்தில் சில யோகிக் ப்ராக்டிசஸ்லாம் பண்ணலாம். யோகான்னாலே அஷ்டாங்க யோகம்னு சொல்லப்படக்கூடிய 8 வகையான யோகங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நான் அதை சொல்லணுங்கிறதுல அதில் ஃபஸ்ட்டு இயம நியமம் அப்படிங்கிறது இருக்குது, அடுத்தது பிராணாயாமம் இருக்குது, அப்புறம் ஆசனம் இருக்குது, அதுக்கப்புறமா நமக்கு வேணுங்கிற தாரண, பிரத்யாகாரம், தியானம், சமாதி அப்படிங்கிற 8 நிலைகள் இருக்குது. இதில் 8 நிலையும் அடைய வேண்டிய யோகிகள் இந்த காலத்தில் செய்யும் போது அவர்களுடைய யோக ஞான மார்க்கம் சித்திக்கும். இந்த 8 நிலையை அடைய வேண்டாம், நான் என்னுடைய வாழ்க்கை பாதையில் சரளமான மேடு பள்ளங்களை சந்திக்காத, ஒரு இடையூறுகள் மேலே போய் முட்டிக்காத ஒரு வழிபாதையில் சீராக போக வேண்டியது இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க யம நியமங்கிறது காலையில் எழுந்து குளிச்சு ஒரு விளக்கேற்றி வச்சு இந்த பிரம்மத்தை நோக்கி பரபிரம்மத்தை நோக்கின ஒரு பயிற்சியை கடைபிடிக்கலாம். அப்படிப்பட்ட பயிற்சியானது நாங்கள் என்ன சொல்லி கொடுக்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பிராணாயாமமும் தியானமும் எடுத்துட்ருக்கோம். பிராணாயாமம் தியானம்ங்கிறது ஏன்னா, பிராணாயாமங்கிறது ஒவ்வொரு உயிரும் ஒரு மூச்சிலிருந்து கடைசியில் ஒரு மூச்சு வரைக்கும் தான் அவர்களுடைய வாழ்க்கை. இந்த மூச்சையே தவறுதலாக பண்ணுறவங்க கூட இருக்காங்க, சீரில்லாத பண்ணுறவங்க இருக்காங்க, எப்போ எப்படி பண்ணணும்னு தெரியாமல் பண்ணுறவங்க இருக்காங்க. இந்த மூச்சிலேயே இவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்தால் வாழ்க்கையில் எவ்வளவு தடைகள் வரும், வரதானே செய்யும். அப்போ மூச்சை சரியாக இருக்கான்னு கவனிக்கணும், மூச்சு சீராக இருக்கான்னு கவனிக்கணும். இந்த மூச்சு சரியாகவும் சீராகவும் இயங்கும் போது நம்மளுடைய மூளை அப்படிங்கிற அறிவு திறனானது அழகாக சீராக கட்டுப்பட்டு இயங்கும். அப்பேற்பட்ட அந்த இயக்கத்தை நாங்கள் ஈடா நாடி பிங்களா நாடி சுழுமுனையில் ஓடக்கூடிய அந்த மூச்சானது மனிதர்களுக்கு தன்னுடைய சொர்க்கவாசலை திறக்கும். சொர்க்கவாசல், வைகுண்ட வாசல், ஆருத்ரா தரிசனம் இத்தானையும் நம்மளுக்கு மார்கழி மாசத்துல தான். இது எல்லாமே நம்ம டிவைன் போர்ட்டல்னு வச்சுக்கலாம். டிவைன் போர்ட்டல் சஹஸ்ரதளத்தில் திறக்கும். அப்பேற்பட்ட அந்த டிவைன் போர்ட்டலை அறிவது எப்படி, அறிந்து கொண்டு அதை தெரிஞ்சு கொடுத்து எனக்கு அதை பத்திரப்படுத்த வேண்டாமா? ஒரே ஒரு நாள் பண்ணால் போகாது. இந்த 30 நாளையும் பாவை நோன்பு அப்படின்னு சொல்லி சைவர்களும் பண்ணுறாங்க, வைணவர்களும் பண்ணுறாங்க. சைவ சித்தாந்தத்தில் திருமூலர் அதே மாதிரி யோகிக் ப்ராக்டிசஸ் சொல்லியிருக்கார். அதே மாதிரி கிட்டத்தட்ட வைணவ சித்தாந்தத்தில் ஆண்டாள் நாச்சியார்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க சொல்லியிருக்காங்க, சீரிய சிங்கம் மறிவுற்று தீ விழித்து வேரி மயிர் பொங்க எப்பாடும் போர்ந்துதறி மோரி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா என் கோவில் நின்று இங்கனே போந்தருளி கோப்படைய அப்படிங்கிறா. சீரிய சிங்காசனத்திலிருந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய பொட்டென்ஷியல் இருக்குல்ல, அது எழுந்திருக்கிற போது மயிர் கூச்செறியும் இல்லை. அதை தான் சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல ஆண்டாள். சீரிய சிங்காசனத்திலிருந்து வேறி மயிர் பொங்க இந்த முடியெல்லாம் தூக்கிக்க அந்த எனர்ஜி எழுந்திருக்கிற போது கண்கள் இரண்டும் தாண்டி மூணாவது கண் திறந்து சகஸ்ரதளத்துக்கு அந்த எனர்ஜி போய் புருஷோத்தமன்னு சொல்லக்கூடிய அந்த கிருஷ்ணன் அந்த நாராயணன் இடத்துல போய் சேரும். என்னக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மா அப்படிங்கிற தூங்குற இந்த எனர்ஜி கிளம்பி எழுந்து இந்த 30 நாள் மறுபடி மறுபடி ஒரு ப்ராக்டிஸ் சொல்லி, அவங்களும் ஒரு ப்ராக்டிஸ் சொல்லியிருக்காங்க, கிட்டத்தட்ட திருமூலரும் அதே ப்ராக்டிஸை சொல்லியிருக்கார். இந்த ப்ராக்டிஸ் அது கிட்டத்தட்ட பிராணாயாமமும் தியானமும் மந்திர ஜப்பமும் இது மூணையும் பண்ணிட்டே வரும்போது இந்த ஜீவாத்மா தன் நிலையில் பக்குவப்பட்டு பட்டு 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 பரமாத்மான்னு சொல்லக்கூடிய புருஷோத்தமனை அடையும் அப்படிங்கிறத தான் ஆண்டாள் நம்மளுக்கு உணர்த்தி இருக்காங்க. இதை தான் நம்ம ரங்கமன்னாரை நோக்கி அவங்க பாவை நோன்பு நூற்று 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 ஸ்ரீரங்கத்தில் போய் லைட் சேனலாக வள்ளலார் மாதிரி மாறிட்டாங்க. பாருங்க, வள்ளலாரும் லைட் சேனலாக மாறியிருக்கார், ஆண்டாளும் மாறியிருக்காங்க. இப்போ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியறதுன்னா, அந்த ஜீவாத்மா தன்னை சார்ந்த விஷயங்களை கரெக்ட் பண்ணிக்க இந்த மார்கழி நோன்பு உதவும். நம்ம பரமாத்மாவை போய் அடையறதுக்கு வழியில் நிறைய விஷயங்கள் இருக்கே. என்னன்னா நம்மளுடைய தர்ம வழிகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது. நான் யாருக்காக பிறந்திருக்கேன், எதுக்காக பிறந்திருக்கேன், நான் என்ன வேலை செஞ்சால் நல்லாயிருக்கும், நான் எப்படி சம்பாதிப்பேன், நான் எப்படி என் குடும்பத்தை காப்பாற்றிப்பேன், என்ன மாதிரி எனக்கு மனைவியோ கணவனோ வருவார், என்ன மாதிரி எனக்கு குழந்தைகள் பிறக்கும், இந்த குழந்தைகளை நான் எப்படிப்பட்ட டாக்டர் ஆக்குவேனா இன்ஜினியர் ஆக்குவேனா, இத்தனை விளக்கங்களும் இந்த பாவை நோன்பை பண்ணுறக்கூடிய ஒருவருக்கு கிடைக்கும். அதை வச்சு அடுத்த நிலையில் அவங்க இந்த அடுத்த வருஷம் என்ன செய்ய போகிறோங்கிற ஒரு தெளிவு பிறக்கும். இந்த தெளிவை வச்சு மனதில் ஒரு அமைதி வரும். இந்த அமைதியையே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு புருஷார்த்தமாகவும் நம்ம அடுத்த நிலையில் பரமாத்மாவை தேடி போகக்கூடிய ஒரு படியாகவும் அமைச்சிக்கலாம். ஸோ அப்படி பார்த்தா இந்த 30 நாள் பாவ நோன்பு இருக்கும்போது நமக்கு லைஃப்பில் என்ன தேவைன்னு விளங்கும், தேவைகளை எப்படி பூர்த்தி செய்வதுங்கிற அது புரியும், விளங்கும், பூர்த்தி செஞ்ச ஒரு திருப்தி கிடைக்கும். ஸோ இந்த மூணும் கிடைக்கக்கூடிய அந்த பாவை நோன்புங்கிறது 30 நாளும் ஒரு பிராணாயாமம், ஒரு தியானம், ஒரு மந்திர ஜபம் மூலியமாக. இதில் என்னன்னா கூட்டு முயற்சி, கூட்டு பிரார்த்தனைன்னு சொல்லும்படியா அந்த காலத்துலலாம் கோவிலுக்கு கோவில் நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாரும் வாசலில் கோலம் போடுவா. கோலம் போட்டாச்சுன்னா எல்லாரும் சேர்ந்து கோவிலுக்கு போவாங்க. வாசலில் பஜனை உஞ்சு விருத்தி எடுத்துட்டு வருவாங்க, அவங்களுக்கு இவங்க போடுவாங்க. சிவன் கோயிலில் திருவெம்பாவை வாசிப்பாங்க, பெருமாள் கோயிலில் திருப்பாவை வாசிப்பா. ஸோ எல்லாத்துலேயும் இந்த பக்கம் நீங்கள் ஆருத்ரா தரிசனம், இந்த பக்கம் வைகுண்ட வாசல் திறக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு ஆருத்ராங்கிறத அவருடைய நடனத்தை காட்சி அளிக்கிறதான். சிவன்கிறவர் சிவனேன்னு இருப்பார் அப்படின்னு சொல்லுவோம். சிவன் சிவனேன்னு இருக்கார் அப்படின்னா ஸ்டாட்டிக்காக இருக்கார். ஆனால் இந்த ஆருத்ராங்கிறது டைனமிக் எனர்ஜியோட வெளிப்பாடு. இந்த ஸ்டாட்டிக் எனர்ஜி டைனமிக் ஆகி நம்மளுக்கு காட்சி கொடுக்கிற நாள் அது. அதே மாதிரி நமக்கு வைகுண்ட வாசல் திறக்கிற நாள் மார்கழி. இப்படிப்பட்ட இந்த எல்லாம் சேர்ந்து இந்த மார்கழி மாதத்தை நமக்கு அழகாக சேர்த்து கோர்த்து கொடுக்கிற இந்த கொடுத்துருக்கிறத நம்மளும் நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸும் எப்படி நம்ம உபயோகிச்சுக்க போகிறோம்னா, 30 நாளும் கார்த்தால 5லேருந்து 5:30 எல்லாரும் எப்போ எழுந்திருக்கு, மற்ற நாளில் எப்படி எழுந்திருக்கிறோமோ இல்லையோ, இந்த 30 நாளும் 5லேருந்து 5:30 எழுந்தாக்க என்ன ப்ராக்டிசஸை பண்ணினா தன்னிறைவு, அமைதி, தனக்கு தேவையானவற்றை எப்படி பிரபஞ்சத்திலிருந்து அவர் கடவுள்கிட்டேருந்து பெற்றுக்கொள்வதுங்கிற திருப்தி, இது எல்லாத்தையும் கட்டாயமாக அடையும் நிலை வரும். அப்பேற்பட்ட ஒரு ப்ராக்டிஸை தான் நம்ம இந்த மார்கழி மாதத்தில் கொடுக்க போகிறோம். இதுதான் மார்கழி மாதத்தோட விசேஷங்கள். இன்னும் நிறைய இருக்குது. கிறிஸ்பாக இன்னைக்கு நாட்டு மக்களுக்கு எது தெரியும், புரியும், ஈஸியோ அதை மட்டும் சொல்லியிருக்கேன்.
இப்போ நீங்க இந்த பாவை நோன்பு சொன்னீங்கல்ல மேம், இது எப்படி ஆண் பெண் ரெண்டு பேருமே வந்து பண்ணலாமா?
ஆமாம், ஏன்னா ஜீவாத்மாங்கிறது ஆணும் பெண்மாய் பிரிந்திருக்கிறது வாழ்க்கையில் வளம் சேர்க்கறதுக்கு. ஆனால் கடவுளுங்கிற பரமாத்மாவை நோக்கி போகும்போது இது ஆண் பெண் வித்தியாசமே இல்லை, ரெண்டுமே ஒன்று தான். புருஷோத்தமன் அப்படின்னு பெருமாளை சொல்லுவா, புருஷர்களில் உத்தமன். அப்போது மற்ற ஜீவராசிகள் எல்லாமே அதை தான் ஸ்ரீ, அதாவது பெண்களாய் இருந்து தன்னுடைய ஆணை தேடி போகக்கூடிய அந்த அனுபவத்தை தான் பாவை நோம்புன்னு வச்சுருக்கோம். ஸோ இதில் ஆண் பெண் எல்லாருமே அந்த பரமாத்மாவை நோக்கும்போது சரிசமமானவர்களே. இதுதான் நம்மளுக்கு அந்த காலத்தில் வேதம்ஸ் கொடுத்த வரம். இன்றைக்கி நம்ம பேசிக்கிறோம் ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாம் சரிதான் சமந்தான் அப்படின்னு. நமக்கு சமம்தான் கொடுத்துருக்கா, சமமாக தான் பார்க்கப்படுறோம். இன்னும் கேட்டால் பெண்கள் வீட்டின் கண்கள்னு சொல்லி மனைவிமார் எந்த இடத்துல நல்லா இருக்காங்களோ அந்த இடத்துல வீடு சௌக்கியமாக இருக்கும்னு சொல்லி கொடுத்துருக்கா. இவர்களுடைய ஃபிசிக்கல் கண்டிஷன் இருக்கு இல்லையா, இவங்களுக்கு அந்த கைனிக் சிஸ்டம் மாறுறது, அவங்களுக்கு ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம் மாறுறது. அந்த ரீப்ரொடக்டிவ் ஆர்கானில் ஹார்மோனல் இம்பேலன்சஸ் வந்துடாமல் இருக்கிறதுக்காக கண்மணிகளாக நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, நாங்கள் உங்களுக்கும் சேர்ந்து செய்யறோம் அப்படின்னு ஆண்கள் செஞ்சிட்டு இருந்ததை நம்ம வந்து வேற மாதிரி புரிஞ்சுன்ட்டோம். அண்ட் காலதேசத்து மூலமாக அவன் மாறியும் போச்சு. இப்போ நம்ம திருப்பி அதனுடைய அவேர்னஸ்க்கு வருவோம். வந்து எல்லாரும் ஒன்றா பயணிப்போம். இந்த ஜீவாத்மாட்டேந்து பரமாத்மாவுக்கு கூட்டுண்டு போகிற வழியில் இந்த ஜீவனாய் இருக்கக்கூடிய இந்த உலக சௌக்கியங்கள் அத்தனையும் ஈஸியாக கிடைக்கும், நிறைவேறுங்கிறது தான் உண்மை.
ரொம்ப ரொம்பவே அழகா தெளிவா சொன்னீங்க மேம். ஏன்னா இப்போ வந்து சில பேர் அது எப்படி எல்லா மாசமும் ஒண்ணு தானே அப்படி கேட்பாங்க. ஆனா நீங்க வந்து கடவுள் நம்பிக்கையோடையும் ஜாதகத்தின் மூலியமாகவும் அதே மாதிரி அதை சயின்டிஃபிக்காகவும் சொல்லும்போது அது எல்லாரும் நம்பும்படியாகவும் புரியிற மாதிரியும் இருந்தது மேம். ரொம்ப நன்றி மேம்.
Thank you. நிச்சயமாக மக்களுக்கு புரியும்படி சொன்னாதான் அவங்களுக்கு இதுக்கு நம்ம ஏன் பண்ணுறோங்கிறது புரிஞ்சுதுன்னா குழந்தைங்க ஈஸியாக பண்ணுவாங்க இல்லையா? அதுக்காக என்னால் முடிஞ்ச விளக்கம் கொடுத்துருக்கேன். கட்டாயம் எல்லாருக்கும் நன்னா இருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக மார்கழி சத்சங்கத்தில் கலந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் வாங்க.